இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
எஸ்.ஜி.சூர்யா, அதிமுகவிற்காக காத்து கொண்டிருக்கிறீரா பாஜக?
அதிமுகவுக்கும் இல்லை, மற்ற கட்சிகளுக்குமாகவும் இல்லை. இப்போ தேசிய கட்சியான காங்கிரஸில் என்ன நடைமுறையோ அதே மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சி. அங்கேயும் கூட்டணி அறிவிக்கலை, வேட்பாளர் இங்கே அறிவிக்க முடியாது, அதுக்குன்னு மத்திய தேர்தல் குழுன்னு இருக்கும். நாங்கள் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே 9 தொகுதிகளை தேர்வு செய்து தேர்தல் பணிகளை ஆரம்பித்து இன்னைக்கு 39 தொகுதியிலையும் வந்து எங்கள் கட்சியின் சார்பாக யார் விருப்பப்படுகிறார்கள், யாருடைய ஒப்பீனியன் வந்து தொண்டர்களுடைய ஒப்பீனியன் யாரை நிப்பாட்டணுன்ட்டு இருக்குது, அந்த ஒரு டெமோக்ராட்டிக் எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு அந்த பட்டியலை வந்து எங்கள் தலைமைக்கு அனுப்பிட்டோம். தேசிய கட்சிகள் எல்லாமே அதான். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சினா கூட இங்கேயே அவர்களால் அறிவிக்க முடியாது, மத்தியக்கு அனுப்பிச்சு அவங்க தேர்தல் மத்திய குழுன்னு இருக்கும், அவங்க வந்து முடிவு செய்வாங்க. இப்போது கூட்டணி சம்பந்தமான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்துட்டே நாங்கள் வந்து இந்த கூட்டணிக்கு இந்த தொகுதி, இந்த கூட்டணிக்கு இந்த தொகுதி அப்படின்னு அறிவிக்க முடியாது, அதற்கும் மத்திய தேர்தல் குழு தான் முடிவு செய்யும்.
இல்ல, அது புரிந்து கொள்ள முடிகிறது.
இப்போ அந்த ஜனநாயக ரீதியான ப்ராசஸ் போய்கிட்டே இருக்கு.
ஆனால் நீங்க வந்து ஸ்ட்ராங்கா மூணாவது முறை பிரதமர் மோடி ஆட்சி அமைப்பார்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து தமிழ்நாட்டில் பெரிய கட்சிகள் யாருமே, நான் பெரிய கட்சி சிறிய கட்சின்னு கட்சிகள் அடிப்படையில் சொல்லல, வாக்கு சதவீத அடிப்படையில் ரொம்ப தெளிவா சொல்றேன். வாக்கு சதவிகித அடிப்படையில் பெரிய கட்சிகள் ஏன் வந்து உங்க கூட வரல இன்னும் பேச்சுவார்த்தைக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இப்போது 2014 தேர்தல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க எல்லாருமே நிறைய விஷயங்கள் பேசுனாங்க. இதே 2014 தேர்தலில் இதே மாதிரியான சிறிய கட்சிகளை வைத்துக்கொண்டு தேமுதிக அப்போ கொஞ்சம் பெரிய கட்சியாக இருந்தது, இவர்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு திமுகவோட அதிக இடங்களை ஜெயித்த வரலாறும் இதே மண்ணில் நம்மளுக்கு இருக்குது. அப்போது இந்த டைம் வந்து நாங்கள் கடந்த 3 ஆண்டுகளாக செயல்பாடு எப்படி இருந்தது, திமுக அரசு வந்து இங்கே வந்ததுலேருந்து திமுகவை எதிர்த்து
நீங்க சொல்றது அதிமுக ஜெயித்ததை சொல்றீங்களா?
இல்லை 2014 பாரதிய ஜனதா கட்சி வந்து 2 இடங்களை கூட்டணியாக வென்றது. அப்போ திமுக ஒரு இடம் கூட வெல்லவில்லை.
வென்றது 2014ல.
அப்போ வந்து இவர்கள் சொல்கிறாங்க, இப்போ ஹிதாயத்துல்லா ஐயா சொல்கிறாரு ஒத்த கட்சி ஒத்த கட்சி கூட்டணின்னு சொல்கிறாரு. அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய எவ்வளோ கட்சிகளுக்கு இவர்கள் ஒற்றை இடங்களை கொடுத்திருக்கிறார்கள். இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் எடுத்துக்கோங்க, கொங்கு நாடு மக்கள் கட்சி எடுத்துக்கோங்க, இப்போ கமல்ஹாசன், வைகோ இவங்களுக்கும் ஒரு சீட்டு தான் கொடுக்குறாங்க. அப்போ அவர்கள் கட்சியில் தான் அதிகமான ஒற்றை சீட்டுகளை வைத்திருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கின்றன. இன்னொன்று, காங்கிரஸ் கட்சிக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய 28 மாநிலங்களில் 20 மாநிலங்களில் ஒரு சீட்டு கூட வராது அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் இப்போ சொல்லுது. அப்போது ஒத்த கட்சின்னு மற்றவங்களை கிண்டல் பண்ணுறது
அது எப்படிங்க 20 மாநிலங்கள்ல ஒத்த சீட்டு கூட வராதுன்னு எப்படிங்க ஒரு கருத்து கணிப்பு?
போன தேர்தலே வரலையே. 55 இடங்கள் 54 இடங்கள் ஜெயித்தவங்க 20 மாநிலங்களில் சீட்டே ஜெயிக்கல. குஜராத் எடுத்துக்கோங்க, ராஜஸ்தான் எடுத்துக்கோங்க, டெல்லி, உத்தராகண்ட், ஹிமாச்சல் பிரதேஷ், இந்த மாதிரி பல மாநிலங்களில் ஒரு இடங்களை கூட அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இப்போது எங்கள் கூட்டணியில் இப்போ இருக்கிறவங்க, இப்போ கலை ஐயா பேசும்போது கூட சொன்னார், இவங்க கிட்டலாம் சின்ன கட்சியாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இதே கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏசி சண்முகம் அவர்களுடைய கட்சி ஆகட்டும், ஜி.கே. வாசன் கட்சி ஆகட்டும், அவங்களாம் அதிமுகவோடையும் கூட்டணியில் இருந்திருக்காங்க. அதனால எந்த கட்சியும் இகழ்ந்து பேசுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. இப்போ வந்து அந்தந்த மாநில அளவில் யார் யாருக்கு நம்மளுக்கு கருத்து ஒத்து போகிறாங்களோ அவங்களோட நம்ம கூட்டணி வைக்கிறோம், தேர்தல் சந்திக்கிறோம். அதுக்கு தான் 2014 உதாரணத்தை நான் சொன்னேன். இப்போ இங்கே வரக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. இது வந்து பிரதமர் யார் என்பதை முடிவு செய்வதற்கான தேர்தல். இப்போ பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு ஒரு பிரதமர் வேட்பாளர் இருக்கார். அவரை நம்பி கடந்த 3 ஆண்டுகளாக எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் புதிதாக பொறுப்பேற்று திமுகவை எதிர்த்து தீவிரமாக அரசியல் செய்திருக்கிறார். திமுகவை எதிர்த்து தீவிரமாக அரசியல் செய்தாரா இல்லையான்றதுக்கான முடிவு தான் இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு 7-8 கருத்து கணிப்புகளில் பாரதிய ஜனதா கட்சி 15% வாக்குகள்ல இருந்து 22% வாக்குகள் வரைக்கும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்லக்கூடிய பெரிய கட்சிகள்
இல்ல, கருத்து கணிப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக வருகிறது. ஆனால் என்னுடைய கேள்வியானா, கருத்து கணிப்புகள் வெவ்வேறாக வந்தாலும் மீண்டும் திமுக கூட்டணிக்கு தான் தமிழ்நாட்டில் அதிக இடங்கள் கிடைக்கும் என்பது தோராயமா எல்லா கருத்து கணிப்புகள்லையுமே பெரும்பாலும் அதுதான் ரிசல்ட்டா வருது.
கரெக்ட், ஒத்துக்கிற
அதை எப்படி பார்க்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல அவங்களுக்கு.
கரெக்ட் தான். இப்போ வந்து வெற்றி தோல்வியை தாண்டி இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் வந்து அனைத்து மாநிலங்களும் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணம். இப்போ வந்து என்னைக்கு வந்து எங்களுடைய வந்து சுய பரிசோதனை செய்கிறது, தனியாக நிற்கிறது, எங்கள் தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துறது, எங்களுக்கு உண்மையான ஸ்ட்ரென்த்து கிரவுண்டில் என்ன இருக்குன்றதை நாங்கள் எப்போ தெரிஞ்சுக்கிறது, அதை ஒரு வாய்ப்பாக பார்த்துக்கிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய பெரிய கட்சிகள் கூட்டணி இல்லைன்றதை நாங்கள் ஒத்துக்கிறோம். பட் அதை மீறி அதுக்காக சுணங்கி போய் எங்களால் தேர்தலை சந்திக்க முடியாது அந்த மாதிரி மனநிலைக்கு நாங்கள் போகலை. இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கடந்த 3 வருட காலம் எதிர்கட்சிக்கு
ஆனா நீங்களும் வந்து அதிமுக தரப்புல ஒரு சாஃப்ட் டோன் எடுக்கிறீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து இருக்குல்ல. அதை தான் இங்க சந்தேகங்களா, அது ரஜினி ரொம்ப சந்தேகமா எழுப்புறாரு, வெளிப்படையான சந்தேகம். அந்த சந்தேகத்திற்கு வலு சேர்க்கிறார் பிரதமருடைய உரையில அவங்களுடைய தலைவர்களை மட்டும் பாராட்டுறதுங்கிறது. திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற இடத்துல கூர்த்திக்கிட்டே போறது அப்படிங்கிறது வந்து அதிமுக மீதான சாஃப்ட் கார்னரா, இல்ல அதிமுகவை சைட்லைன் பண்ணிட்டு நம்ம திமுக வர்சஸ் பாஜகனே வச்சுக்குவோம் களத்தை அப்படின்னு பார்க்கிறீங்களா?
2 விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து திமுக என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு சித்தாந்த ரீதியாக எதிர் திசையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இரண்டாவது, கடந்த 3 வருடங்களாக இங்கே ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி திமுக. அப்போது நீங்கள் அரசியல் செய்யணும்னா ஆளும் கட்சியை எதிர்த்து தான் அரசியல் செய்ய முடியும். அதிமுக எதிர்கட்சியாக இருப்பதனால அவர்களை எடுத்து அரசியல் செய்ய வேண்டிய கட்டாயமோ தேவையோ அதை வந்து மக்கள்கிட்ட ஒரு அக்செப்டன்ஸோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ஆனா கடந்த 10 ஆண்டுகளாகவும் திமுகவும் இங்க எதிர்கட்சியா தான் இருந்தாங்க. ஆனால் அப்பையும் வந்து நின்றால் தும்மினால் திமுக மீதான எதிர்கட்சி அரசியலை தானே பண்ணியிருக்கிறோம் நம்ம.
அப்போ வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருந்தோம் ஒரு 3-4 ஆண்டுகள். இப்போ வந்து திமுகவை எதிர்த்து இப்போ வந்து உண்மையாமே இப்போ வந்து பிஜேபிக்கு இதே மாதிரி கடந்த தேர்தல்களில் கருத்து கணிப்புகள்லாம் எடுத்தாங்க. அப்போ வந்து இவ்வளோ சதவீதம் யாருமே கொடுக்கல, இப்போ கொடுக்குறாங்க. நம்ம கண்ணெதிர பார்க்குறோம். அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை ஆகட்டும், திமுக மூத்த தலைவர்கள் சொல்கிறது இப்போ துரைமுருகனை வந்து பிசாசு மாதிரி வளர்ந்துட்டு வருதுன்ற கருத்தாகட்டும், அது உண்மையிலே கிரவுண்ட் லெவலில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி அடைந்திருக்கிறது அப்படின்றதுக்கான அறிகுறியாக நாங்கள் பார்க்குறோம். இப்போ நாங்கள் ரொம்ப ஈகராக இருக்கிறது என்னென்னா, நாங்கள் தனித்தே களம் காண்டு எங்களோடு இருக்கக்கூடிய கட்சிகளோடு உடன்பாடு வைத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குன்றதை பார்க்கறதுல நாங்கள் ஆவலாக இருக்கோம். நிச்சயமாக மிக நல்ல முடிவை மக்கள் கொடுப்பார்கள் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஆனால் நீங்கள் வந்து அதாவது தொடர்ந்து வந்து ஓபிஎஸ் உங்கள் கூட தான் இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது அவரை அன்னைக்கு மேடையில ஏத்துவதில் இதுவரைக்கும் அவர் பிரதமர் வரும்பொழுதெல்லாம் சந்தித்திருக்கிறார். எல்லா கால திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் கூட ஏதோ ஒரு இடத்துல ஏர்போர்ட்லயோ எங்கேயோ ஒரு இடத்துல சந்தித்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் இந்த 2 முறை அவருடைய வருகையின் போதும் வந்து ஓபிஎஸ் சந்திக்கவே இல்லை. அப்ப அவர் ஆனா சொல்லிக்கிட்டே இருக்காரு, நாங்க இருக்கோங்கிறாங்க. இன்னும் அவருடன் இருக்கக்கூடிய மூத்த தலைவரான பண்ருட்டி ராமச்சந்திரன், நாங்க வீட்டுல தானேங்க இருக்கோம், எங்களுக்கு எதுக்கு விருந்தாடி, நாங்க விருந்தாடியா என்ன, நாங்க அவங்க எங்களை அழைக்கிறதுக்குங்கிற அளவுக்கெல்லாம் பேசுறாங்க. ஆனால் நீங்கள் அவர்களை கணக்கில் கொள்கிறீர்களா இல்ல அது என்ன அதுக்குள்ள இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த கேள்வியை இன்னைக்கு காலையில் எங்கள் தலைவர் வந்து டெல்லி போகிறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. அப்போ அவர் சொன்ன பதில் என்னென்னா, மற்ற கட்சிகள் இப்போ வந்து பிரதமர் வரும்போது மேடையில் இருக்கக்கூடிய கட்சிகளை குறைந்தபட்ச உடன்படிக்கை என்பது முடிந்து விட்டது. இப்போ இரண்டு பேருமே சொன்னார் அவர், OPS அவர்களாகட்டும் டிடிவி தினகரன் ஆகட்டும், இருவரிடமும் இன்னும் உடன்படிக்கை ஏற்படாததனால் நாங்கள் மேடை ஏற்றவில்லை. நிச்சயமா அடுத்த 4-5 நாட்களில் அது குறித்தான முடிவு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மற்ற
உடன்படிக்கைனா இடங்கள் உடன்படிக்கையா இல்ல வேற உடன்படிக்கையா?
எல்லா உடன்படிக்கையும் தான் தேர்தல் காலத்தில் என்ன உடன்படிக்கை நடக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ கிட்டத்தட்ட ஒரே நிலை தான் மற்ற கூட்டணிகளில் இருக்கக்கூடிய நிலை தான். இப்போ ஒருவேளை தேர்தல் அறிவித்து விட்டால் இது வேகம் எடுக்க ஆரம்பிச்சிடும். இன்னொரு 50 நாட்கள் வரைக்கும் தேர்தலுக்கு இருக்கிறதுனால மேபி டூ ஏர்லின்னு நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலும் அதிகபட்சமாக அடுத்த ஒரு வாரத்தில் இதில் தெளிவு கிடைத்துவிடும் அப்படின்றது நாங்கள் நினைக்கிறோம். இன்னொன்று, இப்போ புது கட்சிகள் இணைவதாகட்டும் அவர்களை சேர்த்துக் கொள்வதாகட்டும் எங்கள் மாநில முடிவு மட்டும் கிடையாது, மத்தியிலையும் அதற்கான ஒப்புதல் வாங்க வேண்டியது இருக்குது தேசிய கட்சியாக இருப்பதனால. ஸோ அதனால் இது ரெகுலராக நடக்கக்கூடிய ப்ராசஸ் தான். இதில் வந்து ஒரு ஸ்டக்காக இருக்குது, பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி இன்னும் பார்க்கணுன்ற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கிறாங்க, அதிமுக தனியா நிக்கிறாங்க, இப்ப பாஜக இவங்களோட ஒரு கூட்டணி, நீங்க தனித்தனியா கூட்டணி அமைக்கிறீங்க, அவங்க நாம் தமிழர் தனியா நிக்கிறாங்க. இப்படி 4 முனை போட்டிங்கும் பொழுது அது திமுக கூட்டணிக்கு சாதகம் அப்படிங்கிறாரு ஹிதயத்துல்லா.
நிச்சயமாக அவர்கள் வந்து 67லேருந்தே அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தது, பலமுறை ஆட்சியை பிடித்தது, அதிக எம்பிக்கள் ஜெயித்தது எல்லாமே கூட்டணி பலத்தோடு தான். திமுகவோட ஸ்ட்ராட்டஜி அது. ஏன்னா 77ல் அவர்கள் வந்து தோத்ததுக்கு அப்புறமா கருணாநிதி அவர்கள் கொள்கையின்படி கூட்டணி வைத்து தான் எல்லா தேர்தலுமே சந்திச்சிருக்காங்க. அப்போது அவர்கள் பலமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சைடு நிறைய கட்சி இருக்காங்க, ஏற்கனவே ப்ரூவன் ஓட் பேங்க் இருக்குது, ஆளும் கட்சியாக இருக்காங்க, 19 தேர்தலில் அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க. அது வந்து ப்ராக்டிக்கல் ரியாலிட்டியும் கூட தான், அது நான் இல்லைன்னு சொல்லலை. பட் தனித்து அவர்கள் இப்போ வந்து 2014லையும் 16லையும் அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மையார் 2011 ஆட்சிக்கு வந்த உடனே தனியாக நின்று களம் காணக்கூடிய தைரியம் அவர்களுக்கு இருந்தது. ஒருவேளை அவர்கள் நல்ல ஆட்சி செய்தாங்கன்னு நம்பிக்கை இருந்திருக்கலாம். அந்த தைரியம் ஸ்டாலின் அவர்களுக்கு வரவில்லை என்று அவங்க திரும்பி திரும்பி சொல்றாங்க, சூப்பரான ஆட்சி கொடுத்துட்டோம், மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியில் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே இருக்க கட்சியை சார்ந்து இப்போ ஹிதயத்துல்லா அவர்கள் சொன்ன மாதிரி புதுதாக கட்சிகள் வந்தால் கூட சேர்க்கறது தயாராக இருக்காங்கன்னா அவர்கள் ஒரு சிறந்த ஆட்சியை கொடுக்கவில்லை, அதனால் கூட்டணி பலத்தோடு தான் சந்திக்கிறாங்களோ அப்படின்ற கேள்வியும் நம்ம வைக்க வேண்டியது இருக்கு.
அதே கேள்வி உங்களுக்கும் பொருந்தும் தானே? அந்த கேள்வி வந்து உங்களுக்கும் பொருந்தும் தானே? இப்ப என்னன்னா, அவங்க வந்து நீங்க 10 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கிறோம், மீண்டும் நாங்கள் பிரதமர் மோடியை தான் முன்னிறுத்துகிறோம் அப்படின்னா நீங்களும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டியதில்லை, தனித்தே போட்டியிடலாமே.
அதாவது நிறைய இடங்களில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்கும், நிறைய இடங்களில் முடிந்திருக்கிறது, பல இடங்களில் தனியாக போட்டி போடுறோம். இப்போது எங்களுடைய பிரச்சனை என்னென்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து 400 இடங்களை NDA தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. இப்போ பாரதிய ஜனதா கட்சி தனியாக அவ்வளோ இடங்களை ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படின்ற கணக்கீடு போடும்போது நம்மளுக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகள், உதாரணமாக ஒடிசாவில் பிஜு ஜனதா தளம் இருக்குது, ஆந்திராவில் சில கட்சிகள் இருக்குது, அந்த பக்கம் நிதிஷ்குமார் இருக்கார். இவர்களெல்லாம் ஏற்கனவே எங்களோடு கூட்டணியில் இருந்தவர்கள் தான். அவர்களுக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுக்குறோம், உங்களுக்கு வருவதற்கு விருப்பம் இருந்தால் கூட்டணியில் சேர்ந்து கொள்ளலாம் என்று. இதனுடைய நோக்கம் வந்து இல்லை, இதனுடைய மெசேஜ் வந்து நாங்கள் பயந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்காதா அப்படின்றது கிடையாது. அதிக இடங்களை எப்படி ஜெயிப்பது, 400 இடம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்னா அதை ஜெயிப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கட்சியுமே அப்படிதான் தேர்தலப்ப அதிக
அப்படித்தானே எல்லா கட்சியும் அப்படித்தானே அவங்களும் திங்க் பண்ணுவாங்க. என்னதான் நமக்கு ஸ்ட்ராங்கானது வரும் அப்படின்னாலும் நமக்கு அதிக இடங்கள் டார்கெட்டா இருக்கணும், நம்ம கூட்டணியில இருந்தவங்களை விட்டு கொடுக்க முடியாதுங்கிறது.
ஒத்துக்கிறேன் நான். பட் சில மாநிலங்களில் தான் இந்த கூட்டணின்றது நடக்குது. பல மாநிலங்களில் நாங்கள் தனித்தே இருக்கோம், பல ஆண்டுகள் ஆண்ட மாநிலங்களில் தனியாக இருக்கோம்.
ஓகே,
அதை வந்து நான் குறையாக சொல்லலை. இப்போ அவர்கள்கிட்ட அரித்மெட்டிக்ஸ் ஃபேவராக தான் இருக்குது. இப்போ இந்த பக்கம் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி பிரியறதுனால ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டுலேருந்து எல்லாமே பிரிஞ்சிடும். அது நேச்சுரலாக அவங்களுக்கு அட்வான்டேஜ்ன்றது எங்களுக்கும் புரியதான் செய்யுது. பட் எங்களுடைய நோக்கம் வந்து குறைந்தபட்சம் 20% வாக்கு வங்கியை இந்த தேர்தலில் அடைய முடியும்னு நாங்கள் நம்புகிறோம். அதை நோக்கி பயணம் செய்கிறோம்.
பேசுவோம்.